ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வாட்டி நான் கார்டன் வீடியோ போகிறப்போ வந்து எந்த மரமும் கண்ணு விடலை, ஐ மீன் பூ விடக்கலன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இது எடுத்திருக்கு. ஆக்சுவலாக நான் தான் பார்க்கல. இது எடுத்துட்டு சட்டுன்னு ஒரு வாரத்துக்குள்ள பாருங்க காய் எல்லோ பனானா பூவும் பழம் சொல்லணும் இல்லையா, அதுதான் அது வந்திருக்கு. பூ கட் பண்ணிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன் வடை போலான்னுட்டு. இப்போ பழம் வந்து எப்படியும் இன்னும் ஒரு டென் டேஸ் மேலே ஆகும் பழமாகறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே வீடியோல நான் வந்து கரும்பு காட்டுறப்போ பாத்தீங்கன்னாக்கா இந்த கீத்து இருக்கு இல்லையா, ஸோ இந்த கீத்து வந்து ஃபுல்லா எல்லாமே கவர் ஆயிடுச்சு. ஸோ கரும்பே தெரியல. அதுக்கப்புறம் தான் நாங்கள் க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணிட்டு செம்ம கனங்க, நல்ல கனமா வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்தாலும் நல்லா வந்திருக்கு. ஸோ பத்து கிட்ட இருக்கு. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீட்டுல இந்த மாதிரி கரும்பு வச்சு வந்தது. இது பாருங்க, இது ரெண்டு முட்டு இருந்தது லாஸ்டா, அதுல ஒரு முட்டு பூத்திருக்கு பாருங்க. ரோஸ் சூப்பரா பன்னீர் ரோஸ், செம்ம வாசனை நல்லா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு குட்டி முட்டு இருக்கு. இதோ ஒரு முட்டு இருக்கு. இதுக்கப்புறம் திரும்பவும் முட்டு எடுக்கும். இப்போ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா துளசி ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த மழைக்கு அதுக்கும் நல்லா ஃபுல்லாக க்ரோத் ஆயிருக்கு. நாங்கள் அப்பப்போ பிச்சு தின்னுறது சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு. எவ்வளோ பெரிய செடி பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் வீட்டாண்ட டிமார்ட் வந்து திருவள்ளூரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் நேற்று போனது. ஸோ போயிட்டு நான் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். அதுவே எனக்கு சிக்ஸ் கே கிட்ட வந்துருச்சு, ஆறாயிரம் ரூபாய் கிட்ட. இதில் பார்த்தீங்கன்னாக்கா டூ இன் ஒன்னாக இருக்குங்க. அதாவது பேக்கெட் ஒன்று லூஸில் ஒன்றுட்டு, நான் மோஸ்ட்லி லூஸில் தான் எடுத்தேன். எல்லாமே பருப்பு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, ரவை, ஸோ அது மாதிரி கடலை பருப்பு, சிறு பருப்பு எல்லாமே நல்லா இருந்துச்சு. எனக்கு அந்த பேக்கெட் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு ரொம்ப இது பாருங்க தேன். இப்போ ரொம்ப நாள் காலி ஆயிடுச்சு. ஹிமாலயா ஹனி தேன்னு சொல்லிட்டு இது வந்து டூ ஃபிஃப்டி கிராம், இது சாரி ஹாஃப் கேஜி, இது டூ ஃபிஃப்டி கேஷ், அதான் இரநூத்தம்பது ரூபா. ஸோ இந்த மாதிரி நாங்கள் எல்லாமே தேவையானது எல்லாமே வாங்கியிருக்கோம் நாங்கள். இதில் சூப்பராக இருக்குங்க. ரேட்டும் நெகோஷியபிளாக இருக்குது, பெ பெட்டராக இருக்குது. ப்ளஸ் நம்ம வாங்குறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் டிமார்ட்ன்றது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சென்னை திருவள்ளூரில் வந்திருக்குன்ற திரும்ப நாங்கள் அதை போயிட்டு வாங்கணும். இது வந்து நட்ஸ் வாங்கிங்க எல்லாமே. இது வந்து இது பாருங்க பூ, இது வாட்டர் மெலன் சீட்ஸு, இது வந்து கிர்னி பழம் சீட்ஸு, ஸோ அந்த மாதிரி கேஷ்யூ நட்டு, கிஸ்மிஸ்ஸு, ஸோ இதெல்லாம் நட்ஸு. இது எல்லாமே நட்ஸ்லாம் கொஞ்சம் வந்து நல் நல்ல நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது. ஸோ அதையும் வாங்கிட்டோம். இப்போ வந்து இந்த டப்பாவில் வந்து நட்ஸ் எல்லாம் கொட்டி வைக்கணும். வீட்டில் வந்து பேரன் இருக்கான். நான் முதல்ல இதெல்லாம் எல்லாமே எடுத்து ஏற கட்டிடணும். ஸோ அதனால தான் நான் வந்து போயிட்டு வந்து சும்மா ஒரு பர்ச்சேஸ் பண்ணது உங்கள்கிட்ட காட்டுனதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.